அடே அப்பா, எவ்வளவு ட்ரோலு, எவ்வளவு மீம்ஸு, இதெல்லாம் விஜய் பார்த்துருந்தாருன்னா இந்நேரம் கட்சியை கலைச்சிட்டு ஓடிருப்பார். ஒரு புது சக்தி தமிழகத்தில் வரும் பொழுது அது வந்து ஏற்கனவே இருக்கிற பல தடைகளை உடைச்சிட்டு உள்ளே வரணும். கிட்டத்தட்ட இந்த வளிமண்டலத்தை உடைச்சிட்டு ஒருத்தன் பறக்கிறதுக்கு சமமானது அது. அதுவும் ஒரு மாபெரும் சக்தியோடு, ஒரு மக்கள் சக்தியோடு ஒரு ஆள் வந்தாருன்னா இவ்வளவு மீம்ஸுகளையும் ட்ரோல்களையும் தாண்டி தான் வர வேண்டியது இருக்குது. அது தொடர்பான எல்லா மீம்ஸுகளையும் நான் பார்த்தேன். என் கண்ணில் பட்டதே பல நூறுகள் இருக்கும். பிடிச்சி கிழிச்சு அறுத்து தொங்க விட்டாங்க. விஜய் ரசிகர்கள் இன்னமும் ரசிகர்களாகவே இருக்காங்க. அவங்க விசிலடிச்சா குஞ்சுகளாகவே இருக்காங்கங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவங்க கையில் ஓட்டு இருக்குது. அதுதான் இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அவர்களை அரசியல் படுத்தணும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து இங்கே சொல்லிகிட்டே இருக்கோம். அதற்காக விஜய் வந்து ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு தனித்தனியாக பாடம் எடுக்க முடியாது. பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களை வாடகைக்கு எடுத்து அவங்களெல்லாம் திரட்டி அங்கே வந்து கிளாஸ் எடுக்க முடியாது. இப்போ பூத் கமிட்டி மாதிரி ஒன்று வச்சு அங்கே வந்து சில விஷயங்களை சொல்கிறாருல்ல, நீ ஒருவன் போய் ஒரு குடும்பத்தை சந்தி, உன் ஊரில் இருக்கிற பிரச்சனைகளை, உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை நீ தீர்த்து வை, அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்கிறாருல்ல. இதுதான் அரசியல் பாடம். இதை வந்து அவர் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காரு. இவங்க வெளியில் போய் இவர்களை சுற்றி இருப்பவர்களை சரி பண்ணணும். இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த கூட்டம் இருக்குல்ல, இப்போ தான் நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட எனக்கு நினைவு தெரிந்து நான் கலைஞர் கலைஞர் கலைஞர்னு சுற்றிக்கிட்டு இருந்த காலங்களில் நான் பார்த்த ஒரு அரசியல் இருக்குல்ல, அன்னைக்கு கூட இந்த மாதிரி ஒரு இளைஞர் கூட்டம் வந்துச்சா? கல்லூரியில் படிக்கிறவன் வந்தானா, ஸ்கூலில் படிக்கிறவன் வந்தானான்னா கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா அவ்வளவு மாடர்னாக பசங்க, மாடர்ன் ட்ரெஸ்ஸோட பொண்ணுங்க ஜீன்ஸு டிஷர்ட்டை போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. பசங்க ஒரு பக்கம், ஒவ்வொருத்தனும் அறிவு நிரம்பி வழியுது. வெறும் கல்வி அறிவு மட்டும். அவன் படிக்கிற பாடத்தில் அவன் கரெக்டாக இருக்கான். அதை தாண்டி அந்த ஏரியா கவுன்சிலர் யாருன்னா அவனுக்கு தெரியாது. அப்படி தான் அவன் இருக்கான். ஒரு பொண்ணு ஒவ்வொருத்தட்டே கேட்குறாங்க, நீ எதுக்குமா வந்த? நான் விஜய் அண்ணனை பார்க்க வந்தேன். பூத் கமிட்டின்னா என்னன்னு தெரியுமா? எனக்கு எதுக்கு தெரியணும்? இந்த பொண்ணு சொல்லுது. அப்போ இந்த லெவலில் தான் அவரை வந்து அவருடைய கட்சியில் இருப்பவர்கள் இருக்காங்க. இது வந்து அடுத்த லெவலுக்கு போகணுங்கிறது சரியான கருத்து தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதற்காக இந்த அணில் குஞ்சுகள் அதுங்க இதுங்க இது தாவி குதிக்கும் பறந்து வரும் இப்படின்லாம் சொல்கிறது வந்து சொல்கிறவங்களுக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கலாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம், ஒருத்தரை ட்ரோல் பண்ணோங்கிற எல்லா மகிழ்ச்சியும் அவங்களுக்குள்ளே வரலாம். ஆனால் டயர் நக்கிட்டு இருந்தாங்கல்ல ஒரு காலத்தில், அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருந்தீங்க தானே? அதை விட ஒரு பெரிய அறிவு முதிர்ச்சி வேணுமா என்ன? அன்னைக்கு ஹெலிகாப்டர் பார்த்து காலில் விழுந்தவங்க இருந்தாங்கல்ல, அப்போ அதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கல்ல. அவங்களோட ஒப்பிடும்போது இவங்க எவ்வளோ தேவலாமே. நாளைக்கு சொல்லிக் கொடுத்தா புரிஞ்சுக்கிற இடத்துல தானே இருக்கான், அந்த ஏஜில் தானே அவன் இருக்கான், அவனுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. ஆனால் சொல்லிக் கொடுக்குற தலைவர்கள் அங்கே வரணும், அதற்கான ஏற்பாடுகளை விஜய் செய்யணும். அது வந்து எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கி எப்படி வந்து ஒரு டிஷர்ட்டும் ஜீன்ஸும் போட்ட பல பெண்களும் பல பசங்களும் அங்கே வந்து நிற்கிறாங்களோ, அவர்களுக்கு நடுவில் ஒரு அறிவாளியை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கே டியூஷன் எடுக்க வைப்பதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது நிச்சயமாக அவர் பண்ணுவாருன்னு நான் நம்புகிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, அதாவது 2 அமைச்சர்கள் போயிருக்காங்க, ஒரு புதுசாக ஒரு அமைச்சர் வந்திருக்காரு. தமிழ்நாட்டு அரசியலில் இவ்வளோ பெரிய மாற்றம் நடக்குது, இவர் அவரோட கூட்டணி அவர் இவரோட கூட்டணிலாம் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கும்போது இந்த தமிழ்நாட்டையே 2 நாள் பேச வச்சுட்டாங்க 2 பேர், ஒருத்தர் அஜித், இன்னொருத்தர் விஜய். ஒட்டுமொத்த தமிழகமும் இவர்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்துச்சு. நேற்று குடியரசு தலைவர்கிட்ட Padma Bhushan விருதை அஜித் வாங்கியிருக்கிறாரு. அதையொட்டி கூட இங்கே பல விமர்சனங்கள் போயிட்டுருக்கு. அஜித்தை வந்து மிஸ்டர் கிளீன் அப்படின்னு எல்லாருமே ஒத்துப்பாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து அவருக்கான இமேஜை இவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு போய் வச்சிருக்கு. அங்கே வந்து அவர் பிரதமர் மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் பார்த்து வணக்கம் வைக்கல, பாடுறா எங்கள் தலையோட கெத்து அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்த கிளிப்பிங்ஸில் அவர் வணக்கம் வைக்கல, அவ்வளோதான். ஏன்னா இப்போ அவ்வளோ பெரிய அரங்கத்தில் ஒரு பிரதமரும் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் வரும்பொழுது அவர்களுக்கு எவ்வளவு மரியாதை தரப்பட்டிருக்கும், அவங்க வரும்போது எத்தனை பேர் எந்திரிச்சு நின்றுப்பாங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலல்ல. அப்போ எல்லாருமே வந்து அவங்கள பார்த்து வணக்கம் சொல்லாமல் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்காது. அப்போ அஜித்தும் கட்டாயமாக வணக்கம் சொல்லியிருப்பார். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட புரோட்டோகால் படி அவர் நடந்துக்கிறார். இங்கே நிற்கணும், இந்த இவ்வளோ தூரம் நடந்து வரணும், இந்த பக்கம் திரும்பி ஒரு வணக்கம் சொல்லணும், அந்த பக்கம் திரும்பி ஒரு வணக்கம் சொல்லணும், அதற்கப்புறம் குடியரசுத் தலைவர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்துடணும். இதுதான் வந்து அங்கே இருக்கிற புரோட்டோகால். அதை வந்து அஜித் அழகாக பண்ணியிருக்காரு. இதுக்கு இடையில் அவர் அமித்ஷாவையும் மோடியையும் புறக்கணிச்சிட்டார், என் தலைவன் கெத்தப்பாருன்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிஜமாகவே வந்து அஜித் வாங்கினது வந்து அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு மிக பெருமையான ஒரு தருணம் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் கட்டாயமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி விஜய் அரசியலுக்கு வந்துட்டார். விஜய் சினிமாவில் இல்லாமல் அரசியலுக்கு போனது அஜித்துக்கு ஒரு பெரிய இழப்பு. அவர் தன்னுடைய நண்பர்கள்ட்ட சொன்னதே என்னென்னா, இது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்பாங்க, நீ என்ன பக்கத்தில் இருந்து பார்த்தியா அப்படின்னு.
நாம் அந்த சர்க்கிளில் இருப்பவர்கள் எல்லாரோடும் பழகிட்டு இருக்கிறதுனால பல விஷயங்கள் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். அப்போ அவர் சொன்னாரா, எதிரியே இல்லாமல் எப்படா களத்தில் நம்ம போய் நிற்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். நாம் எப்படி யாரோடு போட்டி போடுவது அப்படிங்கிற ஒரு வெறுமை வந்து அவருக்குள்ளே இருக்குது. இந்த வெறுமை அவரை அரசியலை நோக்கி இழுத்துடக்கூடாதுங்கிற அச்சம் மற்ற கட்சிகளுக்கு இருக்குது. இன்னைக்கு அஜித் வேணா இப்படி இருக்கலாம், நாளைக்கு அது நிலைமை மாறலாம். ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தவர் தான் விஜய். இன்னைக்கு வந்து என்னை தொடர்ந்து தேனி மாதிரி கொட்டிக்கிட்டே இருந்தீங்க, ஒரு கட்டத்தில் உங்கள் தேன் கூட்டையே நான் அழிக்கிறதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு அவர் வந்திருக்காரு. நீங்கள் விஜயை சும்மா விட்டுருந்தீங்கன்னா அவர் அரசியல் பக்கமே வந்திருக்க மாட்டார். அவருடைய படங்களை ஓயாமல் டார்ச்சர் பண்ணுறது, படங்களை வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறது, தனிப்பட்ட முறையில் அவருக்கு கொடுத்த குடைச்சல், ரெண்டு கட்சியுமே மாறி மாறி இந்த வேலையை செய்யும்போது இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே நான் ஒரு பாடம் எடுக்கிறேன்னு வந்திருக்காரு. அந்த பாடம் என்னவாகும் நமக்கு தெரியாது, அது வந்து காலத்தின் கையில் இருக்குது. இன்னைக்கு ஒரு பெரிய இளைஞர் கூட்டம், அரசியல் தெரியாத ஒரு கூட்டம் அவர் பின்னால் நிற்கிது. இவர்களை சரி பண்ணி ஒரு பெரிய அரசியல் கட்சியாக மாற்றுவார்னு நான் நம்புகிறேன். MGR வரும்போது MGR ஐ நம்புகிற கூட்டமும் இதை விட மோசமாக தான் இருந்துச்சு. அன்னைக்கு இவங்களை தற்கூரின்னு சொல்கிறீங்கல்ல, அது தற்குறி, அப்படி ஒரு தற்கூரி கூட்டம் அன்னைக்கு MGR பின்னாடி நின்றுச்சு. வரலையா? அவங்க அரசியல் படுத்தப்படலையா? இன்னைக்கு இவ்வளவு பெரிய கிளையாக வளர்ந்து நிற்கிற அதிமுக, அவர்களுக்குள் 1000 பேர் அற்புதமான பேச்சாளர்கள் இருக்காங்க, கருத்து செறிவானவர்கள் அந்த கட்சியில் இருக்காங்க. எப்படி வந்தாங்க? MGR உடைய ரசிகர்கள் தானே. எப்போ மாறினாங்க அவங்க? அப்போ அந்த மாற்றம்ங்கிறது என்னைக்கோ ஒரு நாள் தானாக நிகழும். இது வந்து துவக்கம் தான். அதை விஜய் செய்வார்னு நம்புவேன். இந்த பக்கம் அஜித்துக்கு வருவோம். இப்போ அஜித் வந்து இவ்வளவு பெரிய செல்வாக்கோடு இருக்காரு, நாளைக்கு இவர் அரசியலுக்கு வந்துட்டா இன்னைக்கு விஜயை எதிர்ப்பது எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கோ அதை விட ஒரு பெரிய சிக்கல் அஜித்தை எதிர்க்கும் போதும் ஏற்படும். அப்போ நடிகர்களோடு மோதுவதே நம்முடைய வேலையாக போயிரும்னு நினைக்கிறாங்க சில பேர். அதனால தான் சில கருத்துக்கள் இங்கே வந்து விதைக்கப்படுது. விஜய் ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை மூட்டி விடுகிற வேலையும் நடக்குது. இப்போ விஜய் வந்து ஒரு அரசியல் பக்கம் போயிட்டார், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு போயிட்டார். அஜித் இந்த பக்கம் போய் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கார். அவர் நாளைக்கு வந்துட்டால் என்ன பண்ணுறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இந்த ரெண்டு ரசிகர்களும் தேர்தலின் போது ஒன்றாகிவிட்டால் என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயமும் பல பேருக்கு இருக்குது. அதனுடைய விளைவாக தான் ஹீரா சொன்னதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அஜித்தை பற்றி ஹீரா சொன்னதாக ஒரு கருத்து இங்கே நிலவுது. அந்த கருத்தை விஜய் ரசிகர்கள் பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் ரசிகர்கள் தானா அதுங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இங்கே அந்த அரசியல் ஐடி விங்குகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து யாரை அடித்தா யார் பொங்குவாங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அஜித் அடிக்கிறாங்க. அப்போ விஜய் ரசிகர்கள் வந்து அதை ஷேர் பண்ணுவான், ஷேர் பண்ணுவான், ஷேர் பண்ணுவான். அப்போ அஜித் ரசிகர்களுக்கு விஜய் ரசிகர்கள் மீது, விஜய் மீது ஒரு பெரும் கோபம் வருங்கிறது அதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம். ஏன் ஹீரா எழுதியிருக்கக்கூடாதா, ஹீரா சொல்லியிருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கருத்தையும் நம்ம நியாயமாக தான் இங்கே எடுத்துக்கணும்.
ஏன் ஹீரா 25 வருஷம் கழித்து இந்த கருத்தை சொல்லணும்? முதல் கேள்வி அது. ஹீரா சொல்லணும்னா நடுவில் எவ்வளவோ இன்டர்வியூஸ் இருந்திருக்கு, எவ்வளவோ சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கு, அப்போ சொல்லியிருக்கலாமே, ஏன் அப்போ சொல்லலை? அதுக்காக அஜித்துக்கும் ஹீராவுக்கும் காதல் இல்லாமல் இருந்ததுன்னு நான் சொல்லவே இல்லை. நானே பல இடங்களில் அதை பற்றி பேசியிருக்கேன், பல இடங்களில் எழுதியிருக்கேன், அது வேற. இன்னைக்கு ஹீரா சொன்னதாக ஒரு விஷயம் வெளியில் வருதுன்னா அது உள்ளபடியே ஹீரா எழுதுனதா? அந்த பேஜில் போய் பார்த்தோம்னா அந்த பேஜே பிளாக் ஆகிருக்கு, அதுக்குள்ளேயே போக முடியல, அந்த வெப்சைட்டே வந்து க்ளோஸ் ஆகி போச்சு. அப்போது அவர் பெயரில் ஒரு வெப்சைட் இயங்குகிறதாங்கிற கேள்வியே நமக்கு வருது. இன்னொன்று வந்து இந்த சம்பவம் ஆக்சுவலாக இந்த பேஜ் வெளியில் வந்து இது தொடர்பான கருத்துக்கள் வெளியில் வந்து அஜித்துக்கு எதிராக ஒரு ஹேஷ்டேக்கே இங்கே உருவாக்கியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு ஹேஷ்டேக்கு. அதெல்லாம் ஒன்றும் ட்ரெண்டிங் ஆகலை, அது வேறு விஷயம். ஆனால் அப்படியெல்லாம் பரப்பப்படுகிற இந்த சூழலில் ஹீரா வந்து அது என் பேஜ் இல்லை அப்படின்னாவது சொல்லணும், அல்லது நான் தான் எழுதணுன்னாவது சொல்லணும். அப்போ ரெண்டும் இல்லாமல் அவங்க அமைதியாக ஒதுங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க சொன்னதாங்களா சொல்லலையாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இந்த நேரத்தில் நான் திரும்பவும் சொல்கிறேன், அஜித்துக்கும் ஹீராவுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இல்லை. அது ஒரு காலத்தில் இருந்தது. அது தொடர்பான பல செய்திகளை நானே இன்றைக்கி பத்திரிகையில் எழுதியிருக்கேன். அது வந்து இன்றைக்கி நான் அதெல்லாம் சொன்னேன்னா அது தேவையில்லாத இன்னொரு பிரச்சனையாக உருவாகும். அதனால் நான் அதை சொல்ல வரலை. ஆனால் செய்தி என்றைக்கோ நடந்தது. 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் பின்னாலையும் இன்னைக்கு வயதானவர்கள் பல பேருக்கு வாலிபராக இருக்கும் பொழுது நடந்த பல சம்பவங்கள் உண்டு. அது எல்லாருக்கும் இருக்குது. இன்னைக்கு வந்து அரசியலில் கொடிகட்டி பறக்கிற எல்லாருக்கும் அது இருக்குது. அரசியல் அல்லாதவர்களுக்கு இருக்குது, குடும்பத் தலைவர்கள் பல பேருக்கு இருக்குது. எல்லாருக்கும் பின்னாலையும் ஒரு மறைமுகமான காதலோ வாழ்க்கையோ இருந்திருக்கு. அதை வந்து மறுக்கவே முடியாது, யாருமே மறுக்க முடியாது. இன்றைக்கி அஜித்தை நோக்கி கை நீட்டுகிறவனோ அல்லது விஜயை நோக்கி கை நீட்டுகிறவனோ யாருக்குமே வந்து தனக்கு பின்னால் இப்படி ஒரு கதை இருக்குன்னு சொல்லாமல் இருக்க முடியுமா? கட்டாயமாக உண்டு. ஒன்றும் இல்லை, நேற்று பார்க்குற ஒரு அமைச்சருங்க, அவர் வந்து மேடையில் நின்று சொல்கிறார், டீன்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. trishaன்றான் ஒருத்தன், வீன்னா என்ன விஜய்ன்னு உங்களுக்கு தெரியும், கேன்னா என்னன்னா கீர்த்தி சுரேஷ்னு கூட்டத்துலேருந்து ஒருத்தன் கத்துறான். அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. இந்த அரசியலை MGR காலத்திலேருந்து பார்க்குறோம் நம்ம. MGR உக்கு வந்து இதை விட பயங்கரமாக சொன்னாங்க. விஜய்க்காவது ரெண்டு பேரை சொல்கிறீங்க, trisha வும் கீர்த்தி சுரேஷும். MGR உக்கெல்லாம் வந்து டசன் கணக்கில் இருக்குது, 2 டசன் கணக்கில் இருக்குது. அதெல்லாம் சொன்னீங்கன்னா அன்னைக்கு MGR ஐ பெருமையாக பார்த்தான், பாடுறா எல்லா நடிகைகளும் MGR ஐ விரும்பியிருக்கா, ஐயோ அப்பா போடுறா ஓட்டன்னு போட்டான். இன்னைக்கு அதையே கொண்டு வரீங்க. எத்தனை 40 வருஷம் கழித்து அதே ஆயுதத்தை தூக்கிட்டு வரீங்க. அப்போ இந்த ஆயுதமும் இன்னைக்கு செல்லுபடியாகும். இன்னைக்கு என்ன பண்ணுவான், ஏப்பா விஜய் வந்து அவ்வளோ பெரிய ஆள் போல இருக்க, போடுற ஓட்டன்னு போட்டுருவான். இது வந்து ஒரு பக்கம் இப்படி தான் பசங்க இருக்காங்கங்கிறது அவமானம் தான். அது வந்து மாற்று கருத்தே இல்லை. ஒரு கட்சியை நீங்கள் கொள்கை ரீதியாக தேர்ந்தெடுக்கணுமே தவிர இந்த மாதிரி வேறு வேறு விஷயங்களில் வியந்து வர்றதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது தான். ஆனால் விஜயை ஒழிச்சிடலான்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வர்றீங்கல்ல, அது வந்து சரியானதல்லன்னு நான் சொல்ல வரேன். இது மாதிரி இன்றைக்கி அஜித்தை குறித்து, ஹீரா குறித்து பல பேர் இன்றைக்கி பேசுகிறாங்க. இதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த அரசியல்வாதிகளும் இந்த ஐடி விங்குகளும் செய்கிற சில விஷயங்களை கையில் எடுத்துக்கிட்டு அஜித் ரசிகனும் விஜய் ரசிகனும் சண்டை போட்டான்னா இந்த சண்டை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தொடர்ந்து இது கிளப்பி விடப்பட்டுக்கிட்டே இருக்கும்.